Hello everyone, நான் வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி பூர்த்தி செய்யணும்னு பார்த்துருந்தா நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த நிபந்தனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான டாக்குமெண்ட், கான்டாக்ட் சர்டிஃபிகேட், நன்னடத்தை சான்றிதழ்னு சொல்லுவாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷனு, அதே மாதிரி மெடிக்கல் சர்டிஃபிகேட், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கணும், எப்படி போய் வாங்கணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த ஆவணம் இல்லாமல் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மே நிராகரிச்சிருவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஹெல்ப்ஃபுல்லான ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறோம். நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அட்லீஸ்ட் சோசியல் மீடியா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க பார்க்கலாம். அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான தகுதின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த ஜாப்க்கு விண்ணப்பிச்சாலும் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நன்கு எழுத படிக்க தெரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும். ஏன்னா வேறு மதத்தை சார்ந்தவராக இருந்தால் இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கை உடையவராக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி மேலே நம்பிக்கை இருக்கணும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 1/7/2025 படி வந்து பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 45 வயசுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வயசுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பணி ஓய்வு உள்ளிட்ட நிர்வாக காரணங்களுக்காக மாறுதலுக்கு உட்பட்டதாகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். அப்படி ப்ரொமோஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி ஆட் ஆகும். அதேமாதிரி யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகுனாங்களா அவங்க அந்தோட வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, திருக்கோயில் நிர்வாகத்தால் பிரசுரம் செய்யப்பட்ட மாதிரி விண்ணப்பங்க. ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதை மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம், அதாவது நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டி பூர்த்தி செஞ்சு விண்ணப்பிக்க வேண்டும். வேறு எதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே போஸ்டிங்க்கு எலிஜிபிளாக இருந்தீங்களா, ஒவ்வொரு பணியிடத்திற்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய ஜாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்கு ஒவ்வொரு அப்ளிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒரு அப்ளிகேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம், ஆனால் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்படும் சான்றிதழ்களில் அரசு பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்று அனுப்பப்பட வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பக்கூடிய சான்றிதழ், நீங்கள் உங்களுடைய மார்க் ஷீட்டு, ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசு அதிகாரிகிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது எவ்வித குற்ற நடவடிக்கை இல்லை, எதுவும் இல்லைன்னு நீங்கள் சான்றிதழ் இணைக்கப்படணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எஃப்ஐஆர் இல்லை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை, ஏதாவது போராட்டம் இந்த மாதிரி போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எதுவுமே அரெஸ்ட் பண்ணல, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதா என்னங்கிறது என்ஓசி வாங்கிட்டு வர சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட் இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ஓசி சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றிதழ்கள் அனைத்தும் துறைகளின் உண்மைத்தன்மையை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ஓசி வாங்குறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உண்மைத்தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 25/11/2025 மாலை 5 மணிக்குள் வரும் விண்ணப்பங்களை பரிசீலித்து தகுதியான நபர்களை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு அழைப்பு அனுப்பப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி விண்ணப்பிச்சிங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய நண்பர்களை வந்து பார்த்தீங்கன்னா 25/11/2025 தான் விண்ணப்பிக்கிறீங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி 27ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா போகுது. நான் அனுப்பிட்டேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வருவார்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் வராது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டேட் அவங்களுக்கு 2 நாள் எக்ஸ்ட்ரா தான், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு போய் சேரும். நேர்காணலுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட நாளில் நேரத்தில் தனது சொந்த செலவில் பொறுப்பில் அனைத்து அசல் சான்றிதழ்களுடன் ஆஜராக வேண்டும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலில் கூப்பிட்டாங்களோ அந்த தேதி நாலு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த செலவில் சொந்த பொறுப்பில் ஏதாவது வரும்போது ஏதாவது பிரச்சனை ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பொறுப்பாக மாட்டாங்க, எல்லாம் உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வித காலதாமதங்களோ காரணங்களுக்காகவோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பஸ்ஸு டிலே ஆகலை, இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பொறுப்பேற்க மாட்டேன், உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழோட அஞ்சல் உரையின் வரிசை எண் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பணியிடத்திற்கான விண்ணப்பங்கள் என தெளிவாக குறிப்பிட்டு அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மு கவரில் வந்து பார்த்தீங்கன்னா வரிசை என்ன, போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
எந்த அட்ரஸுக்கு? இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. 620006 இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்லேயே இல்லை போஸ்ட் மூலியமாக அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று கேட்டிருக்காங்க. என்னென்னா 25 மதிப்புள்ள அஞ்சல் வெள்ளை ஒட்டிய சுய விலாசம் அட்டையுடன் அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னா 25 ரூபா ஸ்டாம்பு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா A4 சீட்டு கவரு. இதில் இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மு இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சிருவீங்க. உள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக கோடு போட்டுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் அட்ரஸ்ஸு, நீங்கள் ஃப்ரம் அட்ரஸ் எழுதுறீங்க. உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டூ அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. இணைய ஆணையர்னு பார்த்தீங்கன்னா என்ன அட்ரஸுக்கு அனுப்புறீங்களோ அந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிடுவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை அப்படியே கொண்டு போய் போஸ்ட்டில் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டுக்கான கோடு ஒட்டி அனுப்புவாங்க. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா ஸ்டாம்ப் ஓட்ட சொல்கிறாங்க. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் ஓட்டுறேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒட்டிடாதீங்க, இது தப்பு. அந்த 25 ரூபா ஸ்டாம்பு எங்கே ஒட்டுன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இந்த 25 ரூபா ஸ்டாம்பு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஒட்டுனா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா கவர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கங்க. 2 ரூபாயோ 5 ரூபாயோ தெரியல, உங்களுடைய ஊருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விற்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது அது கோடு போட்டுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன எழுதுன்னா நீங்கள் இந்த இடத்துல எதுவுமே எழுதக்கூடாது. இந்த இடத்துல என்ன எழுதுன்னா டூ அட்ரஸ்ன்னு போட்டு உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய நேமு, உங்களுடைய ஊர், உங்களுடைய பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க மொபைல் நம்பரோட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபா ஸ்டாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டணும். இந்த இடத்துல ஃப்ரம்ங்கிற இடத்துல கோயில் அட்ரஸ் வரும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்குவாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவரை என்ன பண்ணணும்னா A4 சீட்டு உள்ளே வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும். நல்லா புரிஞ்சிக்க, மாற்றி ஒட்டி அனுப்பிட்டீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நிராகரிச்சிருவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயிலில் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தவறாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமல் கேட்கப்பட்ட சான்றிதழ் இணைக்கப்படாமல் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆரம்பத்திலே நிராகரிக்கப்படும். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கரெக்டாக பூர்த்தி செய்யலைனாலும், இல்லை கேட்கப்பட்ட சான்றிதழ்கள் டாக்குமெண்ட் இல்லைனாலும், இல்லை செல்ஃப் அட்டஸ்டோட இல்லை என்ஓசி இந்த மாதிரி வைக்கலனாலும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படணும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சேனலை எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பூர்த்தி செய்யணும்னு வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பார்த்து விண்ணப்பிச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றவர்களா இல்லை குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்ட ஜாமீனில் வெளியே வந்தவங்க ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா கடன் கட்ட முடியாதவர்கள், திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா குத்தகைக்கு அதுக்கான பணம் செலுத்தாதவர்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்தீங்களா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நாட் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர் இக்கோயிலின் உபகோயில் மற்ற பணியிடங்களும் பணி மாறுதல் செய்யப்படும். எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அது கீழே இருக்க கோயிலுக்கு அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தாரர் இந்து சமய அறநிலைத்துறையின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு கடைபிடிக்க வேண்டும் பழக்க வழக்கங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் இருக்கக்கூடியதான். அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை கட்டுப்படும் பணிபுரிய கடமைப்பட்டவர் ஆவார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தாரால் தெரிவிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் அனைத்தும் சரியானவை என உறுதியளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் அப்ளிகேஷனை பூர்த்தி செஞ்சு அதில் இருக்கக்கூடிய தகவல் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிமொழி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அதை நீங்கள் அப்ளிகேஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணி அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், அதை கொடுத்தாவே போதும். பணி நியமன ஆணை பெறப்படும் பட்சத்தில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி சட்ட ரீதியாக நடவடிக்கை உட்படும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக தவறு சொல்லி நீங்கள் ஜாபுக்கு ஜாயின் பண்ணிட்டீங்களான்னு தெரிஞ்சுன்னா எப்போ வேணாலும் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும், பணி நீக்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருவாங்க. இதர விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் அலுவலக நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பணி நியமன நடவடிக்கை அனைத்தும் அரசால் அவ்வப்போது பிறப்பிக்கப்படும் அரசாணைகள் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு அவ்வப்போது நடைமுறையில் உள்ள சட்டங்கள் நீதிமன்ற உத்தரவு கட்டுப்படுத்தப்பட்டதாகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது பிறப்பிக்கப்பட்டாங்களா அந்த ஆணைக்கும் சுற்றறிக்கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியா நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்தாங்களா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கப்படும், கட்டுப்படுத்தப்பட்டவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிபந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா 19 நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் வந்து பாருங்க, உடல் தகுதி சான்றிதழ், இது வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட். இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் எங்கே வேணும்னா உங்களுடைய அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போய் அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிங்களா அவங்க ஏதாவது அமௌண்ட்டுக்கு இது கேட்டாங்களா நீங்கள் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிருங்க. அடுத்து நன்னடத்தை சான்றிதழ் 2, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ அல்லது பி கிரேட் அலுவலரிடமிருந்து பெறப்படணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஸ்கூலோ இல்லை காலேஜ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏ கிரேடு பி கிரேடு அலுவலரிடமிருந்து வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு முடிஞ்சுட்டா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் என்ஓசி வந்து பார்த்தீங்கன்னா இதோட 3. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டாக்குமெண்ட்டு. இது இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிமொழி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து பார்த்துட்டு சைன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் பூர்த்தி செய்கிறது எல்லாமே நம்மளுடைய சேனலில் வீடியோவாக இருக்குது, பார்க்காதீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்து பயனடைங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்குது. நீங்கள் மட்டும் பயனடைஞ்சால் போதாது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சோசியல் மீடியா வாட்ஸ்அப் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.